வாழ்க்கையில் உயர்ந்திருக்க வேண்டும். நான் உயர வேண்டும் என்ற ஆசை இருக்க வேண்டும். மாத்திரமல்ல, வணக்கத்திலும் உயர்ந்திருக்க வேண்டும். வணக்க வழிபாட்டில் உன்னை விட கீழே உள்ளவர்களை பார்க்க வேண்டாம் என்றார்கள். நீ வணக்கத்தில் குறைந்து விடுவாய், நீ மார்க்க சேவையில் குறைந்து விடுவாய். உன்னை விட மேலே உள்ளவர்களை பார். உந்துர் இலாமன் ஹுவ ஃபௌகக், உனக்கு நீ யாரோ அதை பார்க்காதே. தொழும்போது நம்ம கரெக்டாக தொழுதுறோம், அஞ்சு வேளை தொழுகிறோம், தஹஜ்ஜத்தாலாம் தொழுகிறோம், திருப்தி வரும். இல்லை, அதை விட மேலாக பார். ராத்திரியெல்லாம் நின்று வணங்குகிற சாலிஹீன்களை பார். நொடி பொழுதும் ரப்பை மறக்காத அவன் நேசர்களை பார். நீ இன்னும் உயர்வதற்கு வகை கிடைக்கும் என்றார்கள் வள்ளல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உந்துர் இலாமன் ஹுவ ஃபௌகக், உன்னை விட மேலே உள்ளவர்களைத்தான் வணக்கத்திலும் வழிபாட்டிலும் நீ பார்க்க வேண்டும். அப்போதுதான் நீனும் உயர்வாய், இன்னும் உன் வணக்கம் உயரும், இன்னும் நீ விரிவான வாழ்க்கையை நோக்கி பயணிப்பாய். இதை உத்தம நபிகள் நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். வாழ்க்கையில் உயரணும், வாழ்விலும் உயரணும், வாழ்வாதாரத்திலும் உயர வேண்டும். கொடுக்கும் கரம் எப்போது கிடைக்கும்? இருக்கும் போது கிடைக்கும். இருக்கும் வாழ்க்கை நீ தேட வேண்டும். இதில் கருத்துக்கள் எல்லாம் வித்தியாசம் இல்லை. நான் உயரணும், உயர்ந்த நிலைக்கு போகணும், உயர்வான வாழ்க்கையை தேடணும், உயர்வான வணக்கத்தை தேடணும், உயர்வான சொர்க்கத்தை தேடணும். அத்தனையும் அனுமதி.